அனைவருக்கும் வணக்கம். தீவிர ஹிந்தி எதிர்ப்பு போராளியான நடிகர் சூர்யா மும்பையில செட்டிலாகி நடை, உடை, பாவனைகள் எல்லாம் வடக்கன் மாதிரியே ஆகிட்டாரு. திராவிட மொழியில கிட்டத்தட்ட பான்பராக் வாயின்னு சொல்லலாம். பணம் பல வழிகள்ல கொட்டுறதாலையும் வசதி வாய்ப்புகள் பெருகிட்டதாலையும் சூர்யா இப்போ சொந்தமா Jet விமானம் ஒண்ண வாங்கி இருக்கிறதா தகவல் பரவி இருக்கு. Dassault 2000ங்கிற அந்த விமானத்தோட விலை 120 கோடி ரூபாயாம். தனியா நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு போறதுக்காக இந்த விமானத்தை அவர் வாங்கி இருக்காராம். ஒரு படத்துல ஏழைகளுக்காக விமானம் ஓட்ட ரொம்ப சிரமப்பட்டவர் நடிகர் சூர்யா. இப்போ தானே சொந்தமா ஒரு விமானத்தை வாங்கி இருக்காரு. இனி ஏழை மக்கள் இவரோட விமானத்துல ஒரு ரூபாய் கட்டணத்துல பயணம் பண்ண ஏற்பாடு செய்வார்னு நிச்சயமாக நம்பலாம். ஆனா கூட்டத்தோடு கூட்டமா பயணிகளோட பயணிகளா பயணிக்காம இப்படி தனியா போறது கூட ஒரு வகை நவீன தீண்டாமைன்னு Pa Ranjith சொல்லலாம். அது சூர்யாவுக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு நமக்கு தெரியல. இந்த 120 கோடி ரூபாயில எத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டலாம், எத்தனை மருத்துவமனைகளை சீரமைக்கலாம், எத்தனை அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சில வீணா போனதுங்க கேள்வி கேட்கலாம். அதையெல்லாம் சூர்யா பொருட்படுத்தவே கூடாது. ஏன்னா இது உங்க காசு, உங்க டப்பு. ஊராம் பணத்துல மட்டும்தான் நாம நியாய தர்மம் பேசணும். இன்னொன்னு, இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானதுன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கார் நடிகர் சூர்யா. அதனால இது வதந்திய கூட இருக்கலாம். இருந்தாலும் நெருப்பு இல்லாம புகையாதுங்கிறது நம்ம ஊர் பழமொழி. கடைசியா ஒண்ணு, கோடி கோடியா சம்பாதிக்கிற சூர்யா தன்னோட மனைவி ஜோதிகாவோட சட்டையில போடுறதுக்கு 4 பட்டனை கூட வாங்கி கொடுக்காம துரோகம் பண்றதை தான் நம்மால ஏத்துக்க முடியல. நன்றி.